வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். group 4 தேர்வுக்காக நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th standard social science unit 3ல் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் குறித்து தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். தொடக்க கால தமிழ் சமூகம் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகள் குறித்திருக்காங்க. இந்த வீடியோவில் என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுகள், தொல்லியல் அகழாய்வு சான்றுகள் மற்றும் பண்பாட்டு பொருட்கள், தமிழ் அல்லாத மற்றும் அயல் நாட்டினரின் இலக்கிய குறிப்புகள். அது மட்டும் இல்லாமல் பாக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், தொல்காப்பியம், பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். இதெல்லாம் சங்ககால மக்களின் வாழ்க்கை முறையை நன்கு அறிய உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 தொகை நூல்கள், நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இந்த 8ம் 8 தொகை நூல்களாக இருக்குது. அடுத்தது 10 பாட்டு நூல்கள், திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம், இதெல்லாம் 10 பாட்டு நூல்களாக இருக்குது. அடுத்தது ஐம்பெரும் காப்பியங்கள் நமக்கு தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்களாக இருக்குது. இப்போ அடுத்தது கல்வெட்டு சான்றுகள் தான் பார்க்க போகிறோம். தமிழ் பிராமி கல்வெட்டு காணப்படும் குகை வாழிடத்தில் மழைநீர் வடிவதற்காக செதுக்கிய ஒரு பள்ளம் போன்ற அந்த கல்வெட்டு இங்கே காணப்படுது. பாறை படுக்கைக்கு புளியங்குளம் வந்து எடுத்துக்காட்டாக இருக்குது. அரச்சலூர் தமிழ் பிராமி கல்வெட்டின் தாழ்படி இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது ரொம்ப முக்கியம், புலிமான் கோம்பை நடுக்கற்கள், அதாவது தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு ஊர் தான் புலிமான் கோம்பை. புலிமான் கோம்பை 2006 இந்த ஊரிலிருந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய அரிய நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. புலிமான் கோம்பையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் ஒன்று தான் இந்த செய்தி இங்கே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கூடல் ஆர் ஆக்கோல் பெடு தீயன் அந்தவன் கல். இதன் பொருள் என்ன அப்படின்னா, கூடலூரில் ஆணிரை கவர்ந்த போது நடந்த பூசல்ல கொல்லப்பட்ட தீயன் அந்தவனின் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். புலிமான் கோம்பை நடுக்கல், கூடல் ஆர் ஆக்கோல் பெடு தீயன் அந்தவன் கல், இது ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் அப்படி பார்த்தோம்னா அரிக்கமேட்டில் கண்டறியப்பட்ட உரை கிணறு தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொடுமணல், உறையூர், கரூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், கொற்கை, வசவசமுத்திரம் ஆகிய இடங்களில் கேரளத்தின் பட்டணம் என்ற இடத்திலும் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் நிறைய தொல்லியல் சான்றுகள் கிடைச்சிருக்கு. இதுதான் பண்பாட்டு பொருட்கள். அதுக்கப்புறம் என்ன முக்கியமாக அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா இது ரொம்ப முக்கியம். இந்திய புதையல் சட்டம் 1878 தான் கொண்டு வந்தாங்க. அடுத்தது பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூல சட்டம் 1972 கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எஞ்சிய பொருட்கள் சட்டம் 1958 கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா பிளினியின் இயற்கை வரலாறு, இந்த நூல் ரொம்ப முக்கியம். ரோமானியரான மூத்த பிளினி என்பவர் இயற்கை வரலாறு அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட இந்த நூல் ரோமானிய பேரரசின் இயற்கை வளங்கள் குறித்து விவரிக்குது. இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க காலம் குறித்து நமக்கு தெரியும். ஐவகை நிலங்கள் குறித்து குறித்திருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த பகுதியும் முல்லை, வயலும் வயல்வெளி சார்ந்த பகுதியும் மருதம், கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும் நெய்தல், வறண்ட நிலப்பகுதியாக பாலை இருக்குது. அதுக்கப்புறம் சங்ககால அரசியல், பண்டைய தமிழக அரசியல் நிலை குறித்து குறித்திருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா மௌரிய பேரரசர் அசோகர் கலிங்கத்தையும், அதாவது ஒடிசா, பண்டு கலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆந்திரம், கர்நாடகத்தின் சில பகுதிகளையும் படையெடுத்து வென்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சங்ககால ஆட்சியாளர்களில் சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்களில் முன்னிலையில் இருந்தாங்க. இது நமக்கு தெரிஞ்சதுதான். அக்காலத்தே பெரு நகரங்களும் துறைமுக பட்டினங்களும் மூவேந்தர்களின் ஆளுகைக்கு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, துறைமுக பட்டினங்களாக முசிறியும் தொண்டியும் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் தற்போதைய கரூர் தான் வஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவியான கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய சேரன் செங்குட்டுவன் குறித்து சிலப்பதிகாரத்தில் விரிவாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சேரன் செங்குட்டுவன் வந்து கண்ணகிக்கு சிலை எழுப்பியிருப்பார், அதை பற்றி தான் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் சோழர். காவிரி வடிநில பகுதியும் தமிழ்நாட்டின் வட பகுதிகளையும் ஆண்ட சோழர்களுக்கு உறையூர் தலைநகரமாக இருந்திருக்கு. காவிரி ஆறு வங்கக்கடலில் கலக்கும் பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினம் அவர்களுடைய துறைமுகமாக இருந்திருக்கு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூம்பட்டினம் குறித்து பட்டினப்பாலை என்ற நெடிய பாடலை இயற்றியிருக்காரு. காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிகத்தை சிலப்பதிகாரம் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியர்கள் தென் தமிழகத்தை ஆண்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில்கள், சங்க காலத்தில் நடைபெற்ற தொழில்கள் குறித்து கொடுத்துருக்காங்க. தமிழ் பிராமி எழுத்துக்கள், இது ரொம்ப முக்கியம். கொடுமணல். கொடுமணல் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் ஈரோடுக்கு அருகில் உள்ளது கொடுமணல். சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்படும் கொடுமணல் தான் இவ்வூர் என குறிப்பிடப்படுகிறது. பெருங்கற்கால முதுமக்கள் தாழிகளும் இரும்பு மணிக்கற்கள் சங்கு வேலைப்பாடுகள் குறித்த சான்றுகளும் இங்கே கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 300க்கும் மேற்பட்ட மண்கல பொறிப்புகள் இந்த ஊரில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுமணல் அகழாய்வில் தோண்டி எடுக்கப்பட்ட பெருங்கற்கால கல்லறை இது. அதுக்கப்புறம் குதிரை சேணத்தில் பயன்படும் இரும்பு வளையங்கள். அதுக்கப்புறம் கீழடி அகழ்வாய்வை பற்றி சொல்கிறாங்க. மதுரைக்கு அருகே உள்ள கீழடி. மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில் சிலைமான் என்ற ஊருக்கு அருகில் கீழடி அப்படிங்கிற ஊர் இருக்குது. இங்கே பள்ளி சந்தை திடல் என்று அழைக்கப்படும் பரந்த தென்னந்தோப்பில் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் மற்றும் தமிழ்நாடு தொல்லியல் ஆய்வுத்துறையினர் மேற்கண்ட அகழ்வாய்வு மூலம் சங்க காலத்து நகரம் புதையுண்டிருப்பது கண்டறியப்பட்டது. கீழடியிலேருந்து நிறைய ஆய்வுகள் செய்யப்பட்டு என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செங்கற் கட்டுமானங்கள், கழிவுநீர் வழிகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மட்கல ஓடுகள், செம்மணி கற்களான அணிகலன்கள், முத்து, இரும்பு பொருட்கள், விளையாட்டு பொருட்கள், கண்ணுக்கு மைத்தீட்டும் செப்பு கம்பி போன்றவையெல்லாம் கிடைச்சிருக்கு. கீழடியிலிருந்து பலவிதமான பொருட்கள் கிடைச்சிருக்கு. பட்டணம் கேரளா. கேரளத்தில் எர்ணாகுளம் மாவட்டத்தில் வடக்கு பரவூர் என்ற ஊரை ஒட்டியுள்ள வடக்கேக்கரா என்ற சிற்றூரில் அருகே பட்டணம் அமைந்திருக்கு. மேலை நாடுகளோடும் கீழே நாடுகளோடும் வணிக தொடர்பு கொண்டிருந்த பழங்கால துறைமுகம் தான் இந்த பட்டணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை கலந்த நீல வண்ண ஆடி பூச்சி உள்ள மேற்காசிய பானை ஓடுகள் இங்கே காணப்படுது.
அவ்வளோதான். கீழடி மற்றும் சிந்துவெளி குறியீடுகளுக்கு இடையே உள்ள ஒற்றுமை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. புக்கில் டீப்பாக படிச்சுங்க அதெல்லாம். அதுக்கப்புறம் ஆதிச்சநல்லூர் சிவகலை கொற்கையில் கண்டெடுக்கப்பட்ட தொற்பொருட்கள், ஈமத்தாளிகள் இங்கே கிடச்சிருக்கு. மண் பாறை அடுக்குகளில் 3 முதல் 12 அடி ஆழத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஈமத்தாளிகளின் எலும்புகள் இறந்தவர்களின் பயன்பாட்டிற்கு தேவைப்படும் என்ற நம்பிக்கையில் வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்கள், பொன், உயரளவு ஈயம் கொண்ட வெண்கல இரும்பு பொருட்கள் இங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னாலான நெற்றி பட்டங்கள், நீள்வட்ட வடிவிலான பொன் தகட்டாலான நெற்றி பட்டங்கள், சிறிய அளவில் பொறிக்கப்பட்ட முக்கோண வடிவ அணி வேலைப்பாடுகளுடன் நெற்றியில் கயிற்றால் இணைத்து கட்டுவதற்காக இரு முனைகளிலும் இடப்பட்ட துளைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த இரு முனையிலையும் இடப்பட்ட துளைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது பானை வகைகள். கருப்பு சிவப்பு நிற பானை வகைகள் 500க்கும் மேற்பட்ட கீறல் குறியீடுகள் மற்றும் தமிழ் எழுத்துக்கள் பொறித்த பானையோடுகள் கிடைச்சிருக்கு ஆய்வில். அணிகலன்கள், செம்பு இரும்பாலான மோதிரங்கள், பொன் கண்ணாடி, தந்தம், எலும்பு மற்றும் சங்கினால் செய்யப்பட்ட மணிகளும் வளையல்களும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரும்பு பொருட்கள், எரிவேல், ஈட்டி, குருவால் போன்ற 32 விதமான இரும்பாலான கருவிகள் கிடைச்சிருக்கு. அடுத்தது சங்கு வளையல் மற்றும் தொழிற்கூடம். முழுமையான சங்குகள், அறுக்கப்பட்ட சங்கு வளையல்கள், வளையல் துண்டுகள் இங்கு சங்கு வளையல்கள் செய்யும் தொழில் கூடங்கள் இருந்தமையை வெளிப்படுத்துதான். அதுக்கப்புறம் அயலக தொடர்பை வெளிப்படுத்தும் பானையோடுகளும் நாணயங்களும். அயல்நாட்டு பனையோடுகள் மற்றும் கருப்பு நிற மெருகேற்றப்பட்ட மட்பாண்டங்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே முன்பிலிருந்து தமிழகம் உலகின் பிற பகுதிகளுடன் கொண்டிருந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்துது. அவ்வளோதான். இந்த லெசனில் காலக்கோடு கொடுத்துருக்காங்க, இது பார்த்துங்க. அவ்வளோதான். இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இது போன்ற பயனுள்ள தகவல்களோடு பார்க்கலாம். Thank you, thanks for watching.